நான் மலர். எனக்கு ஒரு அலர்ஜி இருக்குது. அந்த அலர்ஜிக்கு பேர் வந்து urdicaria. நான் டாக்டர் கிடையாது, நான் ஒரு பேஷண்ட். எனக்கு எப்படி ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு, அர்டிகேரியானா என்ன, அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்காங்க, இந்த அர்டிகேரியாவை நான் எப்படி ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்றத தான் இன்றைக்கி உங்ககிட்ட சொல்ல போகிறேன். ஆக்சுவலி என்னென்னா, urdicaria அப்படின்னா நிறைய பேர் பயந்துட்டு இருக்காங்க. ஒரு டாக்டர் சொல்கிறத விட ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்ட ஒரு பேஷண்ட், ஒரு நோயாளி சொன்னால் இன்னும் கொஞ்சம் நிறைய பேருக்கு யூஸாக இருக்கும் அப்படின்றதுனால தான் இந்த டாப்பிக்கு. நான் என்ன மாதிரிலாம் இதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கேன், எப்படிலாம் இதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்றத மட்டும் இப்போ தெரிஞ்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த urdicaria இது ஒரு அலர்ஜியில் ஒரு வகை. எனக்கு ஒரு ஒவ்வாமை. அந்த ஒவ்வாமை வந்து எப்படி வேணாலும் வரலாம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாப்பிட்ற சாப்பாடு, ஃபுட்டு, வெஜிடேரியன், நான் வெஜிடேரியன், எது ரெண்டுத்தில் எதுவாக வேணாலும் கூட இருக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துக்கிற மெடிசன், அப்புறம் கெமிக்கல்ஸ், நம்ம போடுற சோப்பு, ஷாம்பு, இதில் எதுவாக வேணாலும் இருக்கலாம். ஒரு சிலருக்கு வந்து ஃப்ளவர்ஸில் இருக்கிற அந்த மகரந்தம், அப்புறம் செடிகள், இந்த மாதிரி எதுவாக வேணாலும் இருக்கலாம். அது மூலயமா நமக்கு அலர்ஜி உருவாகும். இந்த அர்டிகேரியாவுக்கு இதில் எதுலையா ஒரு பார்ட்டு தான் நம்ம வந்து urdicaria உருவாகணும். நான் பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாதத்துலேருந்து இந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கேன். 6 மாதத்துக்கு முன்னால் நான் இப்படி இருந்தேனான்னு கேட்டால் சத்தியமாக இல்லை. இவ்வளோ தைரியம் கூட எனக்கு இல்லை. நான் ரொம்ப டிப்ரெஷன் ஆகிட்டேன், என்னால் முடியல. நான் அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கு எனக்கு ரொம்ப இதுவாக இருந்தது. அந்த அளவுக்கு தான் இது எனக்கு ஒரு எமர்ஜென்சியான ஒரு இதில் கொண்டு போய் விட்டுருச்சு. எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா உடம்புல வந்து தழும்பு தழும்பாக இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து பிம்பிள்ஸ் மாதிரி இருக்கும், ரெட்டிஷ் ஆகும். ஒரு சிலருக்கு இது கண்ணை வீங்கும், காது வீங்கும்ன்றாங்க. ஆனால் எனக்கு எப்படின்னா த்ரோட்குள்ளே இச்சிங், அது வெளியில கூட சொரிய முடியாதுல்ல, கன்னத்துக்குள்ளே இச்சிங்கு, நாக்கு வந்து இச்சிங்கு, ரொம்ப இதுவாகி எனக்கு வீங்கி போய் மூச்சு கூட விடுறதுக்கு கஷ்டமாயிடுச்சு. அப்போதான் என்ன பண்ணோன்னா, நாங்கள் வந்து ஒரு ஜிஹெச்சில் போயிட்டு எமர்ஜென்சிக்கு அட்மிட் ஆகிட்டு உடனே வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. அங்கே ட்ரீட்மெண்ட் போயிட்டு வந்துச்சு. மறுபடியும் எனக்கு ரெக்கவரே ஆகலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரைவேட்டில் சென்னையில் போய் காமிக்கிறோம். அங்கே கொஞ்சம் நிறையவே செலவு பண்ணியாச்சு, அங்கேயும் எனக்கு சரியாகலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியிலையும் ஒரு தனியார் ஹாஸ்பிட்டலில் காமிச்சிட்டு எனக்கு ரெக்கவர் ஆகலை. அவங்க சொல்கிறதுல நம்ம ஃபாலோ பண்ணாலும் காசு தான் எனக்கு வரையும் ஆச்சு கோசம் ரெக்கவர் ஆன மாதிரி தெரியல. ஆனால் கடைசியாக ஜிப்மர் போனேன். ஒரு பெஸ்ட்டு ட்ரீட்மெண்ட் நல்லா போயிட்டுருக்கு. பாருங்க, urdicaria JIPMER அப்படின்னு இருக்கும். இதில் ஜிப்மரை பற்றி நம்ம சொல்ல வேண்டியதே கிடையாது. நிறைய நோய்க்கெலாம் வந்து நிறைய எங்கேருந்தோலாம் வராங்க. நான் போனப்போ பார்த்தீங்கன்னா நிறைய ஊர்லேருந்து, நேபாளிலேருந்துலாம் கூட வந்திருக்காங்க. விருதாச்சலம், நேபாளம், தமிழ்நாடு மட்டும் இல்லை, ஆந்திரா, கர்நாடகான்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டு இருந்தேன் அர்டிகேரியானா எனக்கு மட்டும்தான் இருக்கும் அப்படின்ட்டு. நான் போகும்போது அப்படி தான் நினச்சிட்டு போனேன். அங்கே பார்த்தா ஒரு 50 பேர் கியூவில் உட்காந்துட்டு இருக்காங்க, அர்டிகேரியான்னு ஒரு ஃபைலை போட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ அவ்வளோ பேருக்கு urdicaria. இந்த அர்டிகேரியாவில் நிறைய பேருக்கு நிறைய விதையான டிஃப்ரெண்ட்டான ஃபுட் வந்து அலர்ஜி ஆகிட்டு இருக்கு. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வந்து கருவாடு, ஒரு சிலருக்கு மீன் குழம்பு, நான் வெஜிடேரியன் யூஷுவல். எனக்கு வந்து என்னன்னே கண்டே பிடிக்க முடியல, சாப்பாடா கெமிக்கலா எதுவுமே தெரியல. ஆல்மோஸ்ட் நான் இன்னொரு வீடியோ போட்டிருப்பேன், இதை கவர் பண்ணி கொடுக்க கூட என்னுடைய வெள்ளை முடி அதுக்கு வந்து டையினால் அலர்ஜி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நிறைய பேருக்கு நிறைய அலர்ஜி. எனக்கு என்ன அலர்ஜினே கண்டுபிடிக்க முடியல. சாப்பாடா, எதனால் வீங்குது, எதனால் இப்படி ஒரு அலர்ஜி வருதுன்னே தெரியல. இப்போதைக்கு டாக்டர் அவாய்ட் பண்ண சொல்லியிருக்க விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தக்காளி, புளி, நெல்லிக்காய், மல்லாட்டை, மல்லாட்டை. ஸோ இந்த 5 இதை வந்து என்ன அவாய்ட் பண்ண சொல்லிட்டாங்க. முக்கியமாக நான்வெஜ், நான் நான்வெஜ் கிடையாது. முக்கியமாக இது எல்லாத்தையும் அவாய்ட் பண்ண சொல்லிட்டாங்க. ஸோ ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு இது சொல்லிட்டு இருக்காங்க. நல்ல ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு, ட்ரீட்மெண்ட்டை ஃபாலோ பண்ணணும். அதை விட மெயின் என்னன்னு கேட்டிங்கன்னா பயம் இல்லாமல் இருக்கணும். பயம்தான் இந்த அர்டிகேரியாவுடைய மெயின் பாயிண்ட்டு. இதனால் இன்னும் கொஞ்சம் நமக்கு சிவியர் ஆகுமே கோசம் குறையாது. பயம் இல்லாமல் கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டிங்கன்னா நமக்கு இது சரியாயிடும். மெயினாக பயப்படாத ஒரு சிட்ரஸன் எடுத்து முதல்ல போட்டுக்கணும். அதுக்கப்புறம் ரொம்ப சிவியராக இருந்துச்சுன்னா பக்கத்தில் இருக்க கிளினிக் போகாதீங்க, ஹாஸ்பிட்டல் டைரெக்டாக போயிடுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் நான் பாய். மறந்துட்டேன், என்ன மாதிரி யாருக்கெல்லாம் இந்த urdicaria அப்படின்ற அலர்ஜி ப்ராப்ளம் இருக்கோ அவங்க கமெண்ட்ஸில் நீங்கள் என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறீங்க, நீங்கள் அதை எப்படி ஃபேஸ் பண்ணுறீங்கன்றத எனக்கு கொஞ்சம் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாய்.